ஆண்களை சம்பாரிச்சு கொடுத்தீங்களாண்ணா?
இல்ல இல்ல.
உங்க வண்டியில ஓடிச்சா? வண்டியில வீட்டு உள்ள நின்னுச்சு. ஆமா தானே சார்? நான் கேக்குறேன், மூணு வேளை சம்பாதிக்காத ஆண்களுக்கு மூணு வேளைக்கு ஆறு வேளை வடிச்சு வடிச்சு கொட்டுமே, யாரு பெத்த புள்ளைக்கு நாங்க வடிச்சு கொட்டலையா?
நாங்க எவ மத்த புள்ளையா கட்டி ஆளலையா? கொரோனாவுல நாங்க சம்பாதிக்கல, உண்மைதான் ஒத்துக்கிறோம்.
ஆமா உண்மை கொட்டணும் சார்.
நீ வடிச்சு வடிச்சு கொட்டின, என்ன நொப்ப வீட்டுல இருந்தா கொண்டாந்து வடிச்சு கொட்டின, நாங்க வச்சிருந்தா தானே வடிச்சு கொட்டின.
சார் எல்லா ஆண்களும் கீழே குனிஞ்சு பாருங்க சார், தொப்பைய தொப்பைய குனிஞ்சு பாருங்க சார். ஒவ்வொரு தொப்பையை தடவி பாருங்க நீங்க மூணு பேரும். ஒவ்வொரு தொப்பையும் இப்படி தடவி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொப்பைக்கும் பின்னால மனைவிங்கிற உறவுதான் சார் இருப்பாங்க. உண்மையா கை தட்டுங்கக்கா பெண்கள்லாம். அம்மா கூட இருக்கும்போது தொப்பையே இருக்காது சார். மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் பெருசா பத்து மாசம் எட்டு மாசம் ஒன்பது மாசம் உட்காந்துக்கிட்டு வாழ்க்கையில அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க சார்.
ஆ
அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்களா ஒய்ஃப?
நான்
எங்க அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்க?
நிறைய அசஸ் பண்ணிருக்கேன்.
எப்படி அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லுங்க.
அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது என்ன?
என்ன நான் அட்ஜஸ்ட்மெண்ட்னு கேட்டேன்.
நான் சொல்றது நீ என்ன சொன்ன? நான் வந்து அசஸ்மெண்ட சொன்னேன்.
அசஸ்மெண்ட்னா என்ன?
அசஸ்மெண்ட்னா என்னது?
என்னது?
அசஸ்மெண்ட்னா என்ன தம்பி? மதிப்பீடு செய்தல்.
எங்க மதிப்பிட்டீங்க?
என் மனைவியை நான் மதிப்பிட்டு இருக்கிறேன்.
ம் என்னன்னு?
திராசில் வச்சு மதிப்பிட முடியாது. ஏன்னா கலண்டு கும்புன்னு போயிரும். வேப்பிரிச்சில கொண்டே தான் நிப்பாட்ட முடியும்.
என்னை சார் என்னைக்காவது எந்த புருஷனை பார்த்தாவது நாங்க நகை வாங்கி கொடுங்கன்னு கேட்டுக்கோமா சார்?
கேட்கல.
ஒவ்வொரு சராசரி பெண்ணும் கல்யாணம் ஆகி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கஷ்டம் வரும்போது எங்க நகை நட்டெல்லாம் கொடுத்ததானே சார் உங்க வாழ்க்கையை எங்க காப்பாத்தணும்.
கஷ்டமே உங்களால தானே வர போறது. நகை நாட்டை கொடுத்துக்கலாம்
எங்க நகைய சார், இன்னைக்கு கல்யாணம் ஆகி எனக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுது. என் நகையெல்லாம் எங்க தெரியுமா நான் பார்த்தேன்? என் கல்யாண ஆல்பத்துலதான் சார் பார்த்தேன். ஒரு ஒருத்தரையும் மீட்டு கொடுப்பார், திரும்ப போயிடும்.
அப்படி நீ சொல். உங்க வீட்டுல அப்படி, அதனால எல்லார் வீட்லயும் அப்படி நினைக்காத.
ஏ சார்,
உங்கள் முன்னால் இருக்கிற இந்த நடுவர் மகாராஜனுக்கு நூத்தி ஒரு பவுன் போட்டாங்க கல்யாணத்துல.
அடே அப்பா,
நூத்தி ஒரு பவுனையும் இருபத்தஞ்சு வருஷமா வீட்லயே வச்சிருக்க ஒரே ஆள் நான் தான் சார்.
நல்லா ஜோரா கை தட்டுங்க சார்.
நூத்தி ஒரு பவுனை வீட்லயே வச்சிருக்கேன்.
எந்த வீட்ல
முத்தூட்ல, மினி முத்தூட்ல கொஞ்சம், முத்தூட்ல கொஞ்சம் வச்சிருக்கேன்.
சார்? அப்படி கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கும் பொழுது அந்த தாரம் வரும்போது வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
முத்து நகையே முழு நிலவை மாதிரி இருக்கும் சார்.
ஆஹா,
முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடை மலரே, முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடை மலரே, கண்ணிரண்டு மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான் தான் பாட்டெடுத்தேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
முத்துநகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவு.
உந்தன் தேசம் வளர்பிறைதான். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே.
ஆஹா,
நடுவர் அவர்களே, அப்படியே சிம்பிளா மூணு விஷயம் கேட்டு டக்குன்னு உட்கார மாதிரி சார்.
அப்படி பாரு.
வந்ததுல இருந்து தாய் தான் தாய் தான் சொன்னாங்களே சார். தாயை ஒரு பொழுது நாங்க குறை சொல்ல வரல சார். ஏன்னா ஒரு தாயின் வயித்துல இருந்துதான் நாங்க பிறந்தோம். அதனால தாயை நாங்க குறை சொல்ல வரல. ஆனா மதிப்பீடு யார்? தாயா தாரமா? உங்க அம்மா உங்களை இங்க, ஒரு தாய் நாலு பிள்ளைய பெத்துக்கு எடுக்கிறான்னு வச்சுங்க, பத்து பிள்ளைக்கும் தன் பாசத்தை பங்கு போட்டு கொடுப்பா. சொத்தை எப்படி பிரிச்சு கொடுக்கறாளோ அது மாதிரி தன் பாசத்தை பிரிச்சு கொடுப்பா சார். ஆனா ஒத்த மனைவியா வந்து தன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும், தன்னுடைய சந்தோஷம் மட்டுமல்ல தன்னுடைய சுகதுக்கம் எல்லாத்தையும் ஒத்த புருஷனுக்கு கொடுக்கறானா அந்த அந்த தாயை விட தாரம் தானே சார் முக்கியம். வந்தாலே இவ்வளவு பேச்சு பேசுறாங்கல்ல, ஆண்களுடைய லைஃப் நல்லா இருக்கும்னா ஒய்ஃப் கூட வாழணும் சார். கோயிலுக்கு போய் நீங்க எல்லாம் ஓ ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட ஆ மாம்னு சொன்னீங்கன்னா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் சார். தேவதை மாதிரி மனைவி கிடைக்கலன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. கிடைச்ச மனைவிய தேவதையா வச்சு பாருங்க சார். ஒரு பெண் ஒரு வீட்டுக்குள்ள வரும்பொழுதுதான் சார் தீப உலை விளக்கை ஒளிவிட்டாடும். நினைச்சு பாருங்க, இன்னைக்கு திருச்செங்கோடுல சிவபெருமான் தன்னோட உடம்புல பாதிய தன்னுடைய மனைவிக்கு கொடுத்திருக்காங்க சார். நாங்க உடம்புல பாதி கொடுங்கன்னு சொல்ல, உங்க மனசுல ஒரு இடம் கொடுங்க தானே சார் கேக்குறோம். இவ்வளவு பேச்சு கேளுங்க, ஒவ்வொரு மனைவியும் சுமங்கலியா செத்து போக நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற தாரம் சார். நாங்க சுமங்கலியா செத்து போனதுக்கு அப்புறம் நீங்க மூணு வேளை சாப்பாட்டுக்கு சின்ன மக வீடு, நடுமக வீடு, மூத்த மக வீடுன்னு லோலோலா அலையக்கூடாதுங்கிறதுனாலதான் ஒவ்வொரு மனைவியும் அமங்கலியா இருந்து உங்களை காடு சேர்க்க நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற தாரம் நடுவர்களே. இந்த உலகமே மூன்று விஷயத்தை மையம் கொண்டது சார். ஒண்ணு படைத்தல், காத்தல், அழித்தல். படைத்தல் யாருடைய வேலை சார்? பிரம்மனுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? அறிவு வேணும். அறிவு யாருகிட்ட சார் இருக்கு? சரஸ்வதி கிட்ட இருக்கு. அடுத்தது காத்தல் யாருடைய வேலை? திருமாலுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? செல்வம் வேணும். செல்வம் யாருகிட்ட சார் இருக்கு? லக்ஷ்மி கிட்ட இருக்கு. அடுத்தது அழித்தல் யாருடைய வேலை? சிவபெருமானுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? சக்தி வேணும். சக்தி யாருகிட்ட சார் இருக்கு? பராசக்தி கிட்ட இருக்கு. ஆண்டவனே சந்தோஷம், குடும்ப மகிழ்ச்சி இருக்கிறது காரணம் மனைவின்னு சொல்லும் பொழுது இந்த ஊரு ஆண்களும் நினைக்கிறோம் சார். அப்படி வளைந்தால் தான் சார் வானவில் அழகு, வளைந்து கொடுத்தால் தான் புருஷனுக்கே அழகு. அதனால் மனைவிக்கு வளைந்து கொடுங்கள். அம்மா என்பது வரம் தான், இல்லை என்று சொல்லவில்லை. உங்கள் வாழ்க்கையே வரமாக்க வந்தவள் தான் தாரம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. ரெண்டு அணியிலையும் நல்லா பேசியிருக்காங்க. பனி கடுமையா அப்படியே பேய ஆரம்பிக்குது. ஏன்னா வயசானவங்க, கண்ணு முழிக்க முடியாதவங்க எல்லாம் கொஞ்சம் சிரமப்படுறீங்க. இப்பொழுது இடை குறுக்கீடு எதுவும் செய்யாமல் இந்த அணி.